பார்வையாளர் விலகிக்கிறங்க.
ஓடி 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 இழுங்க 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 இழுங்க. ஆ அவ்வளோதான்.
நடைபெறுகிற முதல் மாட்டில மொத்தம் ஒன்றல்ல இரண்டல்ல பதினோரு வண்டிகள் கார்போர்டு. முதலாவதாக காரணி காடு நாகூர் பிச்சை பள்ளத்தி வயல் J P K brothers Balu நினைவாக போட்டு கார் போட்டோம் கார் போட்டோம் கார் போட்டோம்.
நல்லா உட்காந்து
இரண்டாவதாக A S Puram K M C M Sivaraman Servai Ganeshamoorthy.
சிறிய மாட்டிற்கான பதிவு நடைபெறுகிறது.
மூன்றாவதாக மஞ்சக்கரை முத்துராஜ தேவர் பிரபா தேவர் நயன் தாரா நெம்மேலிக்காடு பவித்ரா. லேசா குறைஞ்சுக்கங்க. முதமாடு Pallathivayal J P K brothers Balu நினைவாக காரணிக்காடு நாகூர் பிச்சை. இரண்டாவதாக A S Puram K M C M Sivaraman Servai Ganeshamoorthy.
கிளறி ஓடி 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 ஓடி
மூன்றாவதாக மஞ்சக்கரை முத்துராஜ தேவர் பிரபா தேவர் நயன் தாரா நெம்மேலிக்காடு பவித்ரா. தற்பொழுது நான்காவதாக வெள்ளாட்டு மங்கலம் ஆரத்தியா துளசி துளசி ரத்தினம் சேர்வை இடையன்காடு எம் எஸ் எம் தாகன் சுகான். ஐந்தாவதாக Kalani Vasal P K T travel K Pudupatti K Ambal Mottaiyandi Annadurai. ஆறாவதாக புதுவாக்காடு ஆர் ரம்யா. ஏழாவதாக மீண்டும் K Pudupatti K Ambal Meenikanda S S R Nandakumar. ஒன்றல்ல இரண்டல்ல மொத்தம் பதினோரு வண்டிகள். தற்பொழுது முதலாவதாக மஞ்சக்கரை முத்துராஜ் தேவர் பிரபா தேவர் நயன் தாரா நெம்மேலிக்காடு பவித்ரா. இரண்டாவதாக பள்ளத்தீவையில் ஜே பி கே பாலு நினைவாக J P K brothers Karanikadu Nagore Pichai. Bus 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 Suresh bus கிடக்கியா மாட்ட உள்ள சேர்த்துக்க. மூன்றாவதாக Idaiyankadu M S M Sagan Sugan Vellattu Mangalam Arathiya Thulasi Rathinam Servai. நான்காவதாக K Pudupatti K Ambal Mottaiyandi Annadurai Kalanivasal V K T travel. ஐந்தாவதாக புதுவாக்காடு ஆர் ரம்யா. நின்று போங்கனே. ஆறாவதாக K Pudupatti K Ambal Meenikanda S S R Nandakumar.
ஓடி ஓடி.
தற்பொழுது ஏழாவதாக ஆர்விபி வள்ளல் நாட்டார் பாளையூர் வடக்கு ஒன்றிய கழக செயலாளர் சக்தி ராமசாமி அவர்களுடைய மாடு. ஒன்றல்ல இரண்டல்ல மொத்தம் பதினோரு வண்டிகள். லாரி கிடக்கு கவனம் சுரேஷ் கவனம் சைடுல லாரி.
மீண்டும் முதலாவதாக மஞ்சக்கரை முத்துராஜி தேவர் பிரபா தேவர் நயன்தாரா நெம்மேலிக்காடு பவித்ரா இணைந்து போட்டி வருகின்ற சாரதி மாவிலங்காவை முருகேசன் சரவணன். இரண்டாவதாக பள்ளத்திவயல் பாலு நினைவாக J P K brother Karanikkadu Nagore Pichai ஓட்டி வருகின்ற சாரதி இளையராஜா காமேஷ். இப்ப எல்லாம் சேர்ந்து ரெண்டு வாரிக்கல தள்ளனா தானே, இன்னும் ஒரு அதட்டு நின்று அவன் போயிருப்பாரு பின்னாடி. மீண்டும் முதலாவதாக காரணிக்காடு நாகூர் பிச்சை பள்ளத்திவயல் ஜே பி கே பாலு நினைவாக பிரதர். இரண்டாவதாக நெம்மேலிக்காடு பவித்ரா மஞ்சக்கரை முத்துராஜி தேவர் பிரபா தேவர் நயன்தாரா.
ஓடி ஓடி ரைட்டா ஓடி.
மூன்றாவதாக இடையன்காடு எம் எஸ் எம் தாகன் சுகான் வெள்ளாட்டு மங்கலம் ஆரத்தியா துளசி ரத்தினம் சேர்வை. நான்காவதாக புதுவாக்காடு ஆர் ரம்யா. ஐந்தாவதாக K Pudupatti K A Ambal Kalanivasal V K T travels Mottaiyandi Annadurai. Car போட்டும் பைக் வாங்க பைக் வாங்க. மீண்டும் முதலாவதாக காரணிக்காடு நாகூர் பிச்சை பள்ளத்தி வயல் ஜே பி கே பாலு நினைவாக ஜே பி கே பிரதர். இரண்டாவதாக
அம்புலி கம்பெனி.
ஐயா பசிக்குதா உங்களுக்கு டீ வாங்கி கொடுங்க நிலையூர் ஐயா வேலை கணேச ஐயாக்கு பசிக்குதா? கார் போட்டும் கார் போட்டும் லாரி எல்லாம் ஒதுக்குங்க. என்ன இப்படி வச்சிருக்காரு? சரி சரி விடுங்க விடுங்க. அவர் ஒண்ணும் பண்ண வரிசை அடிக்கங்கய்யா வரிசை அடிக்கங்கய்யா. ஃபுல்லா லோடு நினைக்கிறார் அவர், ஓரம் கட்ட முடியாது பாவம். மீண்டும் முதலாவதாக பள்ளத்தி வயல் ஜே பி கே பாலு நினைவாக காரணிக்காடு நாகூர் பிச்சை.
ஓடி.
இரண்டாவதாக K Pudupatti K Ambal Meenikanda S S R Nandakumar. மூன்றாவதாக Kalanivasal V K T travels K Pudupatti K Ambal Mottaiyandi Annadurai. நான்காவதாக புதுவாக்காடு ஆர் ரம்யா. ஊத்துங்க நல்லா ஊத்துங்க அண்ணே அரளிங்கண்ணே. இதேதானே மாவட்டத்துக்கு மாவட்டம் நீங்க வாரி வர்றது இதேதான். புதுக்கோட்டை மாவட்டத்திலையும் பார்த்துட்டேன், மாவட்டத்துக்கு மாவட்டம் உங்க அண்ணன் தண்ணி தூக்கி ஊத்துறாரு. நல்லதுக்கு இல்ல சொல்லிட்டேன், சொல்லிருங்க. நீ நான் பரிசா அறிவிக்க மாட்டேன் யாரா இருந்தாலும் ஒரு தடவை சொல்ல முடியும்.
ஸ்லோவா அது ஸ்லோவா போய். ஓடி ஓடி ஓடி.
மீண்டும் முதலாவதாக காரணிக்காடு நாகூர் பிச்சை பள்ளத்தீவையில் கே பி கே பாலு நினைவாக பிரதர் கார்போர்டு.
ஓடி ஓடி ஓடி. ஓடி ஓடி ஓடி.
இரண்டாவதாக K Pudupatti K Ambal Meenikanda S S R Nandakumar.
ஒன்றல்ல இரண்டல்ல பதினோரு வண்டிகள்.
ஓடி ஓடி வேணும்.
மீண்டும் முதலாவதாக பள்ளத்தி வயல் பாலு நினைவாக J P K brothers Karani Kadu Nagore Pichai. இரண்டாவதாக K Pudupatti K Ambal Meeni Kanda S S R Nandakumar.
வாங்க வாங்க. ஆ அப்படியே அப்படியே
மாடு கவனம் விரசு ஓட்டிக்கிறீங்க, தள்ளக்கூடாது, கவனமா ஓட்டிக்கிறீங்க. மூன்றாவதாக Kalanivasal V K T travel K Pudupatti K Ambal Mottaiyandi Annadurai. தற்பொழுது மூன்றாவதாக மஞ்சக்கரை முத்துராஜி தேவர் பிரபா தேவர் நயன்தாரா நெம்மேலிக்காடு பவித்ரா இணைந்து.
ஒரு வர நீ வர நீ ஃபஸ்ட்டு ஆக்சிடென்ட் வர.
மீண்டும் முதலாவதாக K Pudupatti K Ambal Meeni Kanda S S R Nandakumar. ஓட்டி வருகின்ற சாரதி கிருஷ்ணபதி ஆதிகார்த்தி.
அப்படியே அப்படியே பாட்டு பின்னாடி காமிக்கணுமா? ஆ காட்டி
நான்காவதாக பள்ளத்தி வயல் பாலு நினைவாக J P K brothers Karanikadu Nagore Pichai. முதமாடு K Pudupatti K Ambal Meeni Kanda S S R Nandakumar.
போலாம் போலாம். ஆ ஓடி. ரெண்டு மாடு தான் நான் ஒன்றா தானே போடுவேன். டேரக்டர் போயிடுவா. லைட் லைட்டாக வாடி போய்.
நான்காவதாக கரணிவாசல் வி கே டி டிராவல்.
ஆ ஓடி ஓடி
மூன்றாவதாக அண்ணரை சதீஷ் நாங்குடி பிரகாஷ். நான்காவதாக பள்ளத்தி வயல் ஜே பி கே பிரதர்ஸ் பாலு நினைவாக காரணிக்காடு நாகூர் பிச்சை. கார் போட்டோம் பஸ் கிடக்கு. இளையராஜானை மாட்ட உள்ள சேர்த்துக்க. வரிசை இன்னொரு பஸ் கிடக்கு, கவனம். ஏ மாத்தி ஓடியா ஒரு அணை அணைச்சு விட சொல்லுவான் டிரைவர்கிட்ட. மீண்டும் முதலாவதாக கே புதுப்பட்டி கே.
ஓடி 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 ஓடி.
ஐந்தாவதாக பள்ளத்தி வயல் பாலு நினைவாக J P K brothers Karani Kadu Nagore Pichai. ஆறாவதாக Idaiyankadu M S M Sagar Sugan Vellattu Mangalam ஆறு. முதமாடு கே புதுப்பட்டி கே அம்பாள் காரம்பே ஒதுக்குங்க. மீனி கந்தா எஸ் எஸ் ஆர் நந்தகுமார். இரண்டாவதாக நெம்மேலிக்காடு பவித்ரா மஞ்சக்கரை முத்துராஜ தேவர் பிரபா தேவர் நயன் தாரா. மூன்றாவதாக அல்லறை சதீஷ் மாங்குடி பிரகாஷ். கார் போட்டும் கார் போட்டும் போயிட்டோம். ஆமா, இது வேட்டர் பக்கத்துல திருப்புங்க.
இறங்கிங்க தான்.
என்ன கலந்து தெரியல. ஓடி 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 ஓடி.
மீண்டும் முதலாவதாக அல்லறை சதீஷ் மாங்குடி
ஆ போகலாம் போகலாம். ஆ போகலாம் போகலாம்.
இரண்டாவதாக நயன்தாரா, மூன்றாவதாக கே புதுப்பட்டி கே
ஓடி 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 ஓடி. முன்னாடி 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 போயிரு.
ஆ
முன்னாடி முன்னாடி போ. அப்படியே அப்படியே வா.
விளாசரி கைலாசமான அபிநந்தாவுடைய முருகேஸ்வரா கொட்டகுடி ஆதி பாரதியா
ஓடி ஓடி ஓடி.
லாரி கிடக்கு கவனம். தற்பொழுது முதலாவதாக வேதியங்குடி தங்கமகன் கருப்பு சிலாத்தனி காளி அம்மன். இரண்டாவதாக நெம்மேலி காடு பவித்ரா. மாடு விரசு ஓட்டிக்கங்க கவனம். சக்கரம் லாரி கிடக்கு. கார் போய்கிட்டே இருக்கணும்னே, கார் போய்கிட்டே இருக்கணும்னே.
வண்டி ஏற.
மீண்டும் முதலாவதாக சிலாத்தனி காளியம்மன் வேதியங்குடி தங்கமகன் கருப்பு. இரண்டாவதாக மஞ்சக்கரை முத்துராசி தேவர் பிரபா தேவர் நயன்தாரா நெம்மேலிக்காடு பவித்ரா.
ஓடி ஓடி ஓடி
மூன்றாவதாக K Pudupatti K Ambal Meenikanda S S R. நான்காவதாக அல்லறை சதீஷ் மாங்குடி பிரகாஷ்.
இதாயா ஓட்டு. பெரிய மாடும் வச்சு பார்க்கணும், நடுமாடும் வச்சு பார்க்கணும். மீண்டும் முதலாவதாக வேதியங்குடி தங்கமகன் கருப்பு சிலாத்தனி காளி எம்மன் அவர்களுடைய மாடு. சிலாத்தனி கைலாசமா வாங்கிறாங்க. ரெண்டாயிரம் ரூபாய் பஜாஜில் லோனு கட்டிட்டு ஆளுக்கு ஒரு கேமராவை மடிச்சு எடுக்கிறாங்க கிரமம். மீண்டும் முதலாவதாக வேதியங்குடி தங்கமகன் கருப்புவா, நெம்மேலிக்காடு பவித்ராவா? யாராவது ஒரு ஆள் முடிவுக்கு வாங்க. மீண்டும் முதலாவதாக வேதியங்குடி தங்கமகன் கருப்பு, சிலாத்தனி காளியம்மன். தற்பொழுது மீண்டும் முதலாவதாக மஞ்சக்கரை. பஸ்ஸுகள்லாம் லாரியில ஓரம் கட்டி தான் கிடக்கு. இதுக்கு மேல என்ன பண்ணுவாங்க? அவங்க என்ன பண்ணுவாங்க? அவ்வளவுதான் ஓட்ட முடியும்.
வயசு கிடக்கு மாடு.
சிலாத்தனி கைலாசமா, மாவிலங்கான முருகேசமா? ரெண்டு அறுபது தான். மீண்டும் முதலாவதாக வேதியங்குடி தங்கமகன் கருப்பு, சிலாத்தனி காளியம்மன். இரண்டாவதாக நெம்மேலிக்காடு பவித்ரா, மஞ்சக்கரை முத்துராஜ தேவர், பிரபா தேவர், நயன்தாரா.
ஓடி ஓடி
மூன்றாவதாக கே புதுப்பட்டி கே வேகத்தட கவனம், வலது பக்கம் லாரி கிடக்கு. மூன்றாவதாக K Pudupatti K Ambal, Meenikandhan S S R Nandakumar. போட்டுமையா car bike ஓட்டுங்க, பைக்கை ஓட்டுங்க, பைக்கை ஓட்டுங்க.
ஓடி ஓடி
மாறிட்ட சேராய பைக் போக முன்னாடி வாங்க முடியாங்க. மீண்டும் முதலாவதாக மஞ்சக்கரை முத்துராஜ தேவர், பிரபா தேவர், நயன்தாரா, நெம்மேலிக்காடு பவித்ரா இணைந்து பைக் வாங்கப்பா. என்னதான் சொல்றீங்க? முன்னாடி தான் கேட்டுக்கிட்டு போனா உங்களுக்கு தான் ஒரு இடம் கொடுத்துட்டால எல்லாருக்கும் கேட்டுக்கிட்டு போங்கப்பா முன்னாடி. இரண்டாவதாக வேதியங்குடி தங்கமகன் கருப்பு, சிலாத்தனி கைலாசம், பிரபா தேவர், நயன்தாரா, நெம்மேலி காடு பவித்ரா.
நாலாம் ஓடி போயிடும். ஓடி ஓடி ஆ நாலாம் நாலாம்
ஓட்டி வருகின்ற சாரதி மாவிலங்காவைய முருகேசன் சரவணன்.
அப்படியே ரைட். ஓட ஓட
சிறப்போடு இந்த பந்தய விழாவிற்கு பரிசுகளை வழங்கி சிறப்பு செய்திருக்கிற பெருங்காடு கிராம மற்றும் தொழில் அதிபர்கள்
ஓ மேலே இருங்க. ஓடி ஓடி லைட்டாக ஓடு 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 ஓடு. பாப்பா மாமாவில் போயிடலாம். ஓடி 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 போயிடலாம்.
முன்னாடி போயிடுவா.
ஆ மேலே போயிரு.
மீண்டும் முதலாவதாக மீண்டும் முதலாவதாக K Pudupatti K Ambal Meeni Kanda S S R Nandakumar.
ஓடி ஓடி ஓடி
இரண்டாவதாக மஞ்சக்கரை முத்துராஜு தேவர் பிரபா தேவர் நயன்தாரா நெம்மேலிக்காடு பவித்ரா. மூன்றாவதாக வேதியங்குடி தங்கமகன் கருப்பு சிலாக்கனி காளியம்மன். மீண்டும் முதலாவதாக K Pudupatti K Ambal Meeni Kanda S S R Nandakumar.
ஓடி ஓடி
யார் போய்கிட்டே இருக்கட்டும். ஓட்டி வருகின்ற சாரதி கொட்டகுடி ஆதி பாரதி. தாலுகா விஜய ரகுநாத தொண்டைமான் கோட்டைக்கு பெருமைகளை சேர்த்திட K Pudupatti K Ambal Meeni Kanda S S R Nandakumar அவர்களுடைய மார்.
ஓடி ஓடி.
ஓட்டி வருகின்ற சாரதி மதுரை மாவட்டம் கொட்டகுடி ஆதி பாரதி.
வெயிட் வர முடியாது பின்னாடி.
இல்லை விட்டுரு விட்டுரு.
இரண்டாவதாக புதுக்கோட்டை மாவட்டம் வேதியங்குடி தங்கமகன் கருப்பு சிலாச்சரி கைலாசம் காளியம்மன். மறுபடியும் இரண்டாவதாக மஞ்சக்கரை முத்துராஜு தேவர் பிரபா தேவர் நயன் தாரா.
ஓடி ஓடி. இல்லை இல்லை வேணாம், அப்படியே வா. ஸ்லோ ஸ்லோ போய்.
ரிசல்ட் மாறி
ஓடி ஓடி ஓடி. ஸ்லோ ஸ்லோ ஸ்லோ. ஓடி ஓடி ஓடி.
தள்ளிக்க தள்ளிக்க ரெண்டு மாடு சேர்ந்து வருது இல்லையா? ரெண்டாவது முருகேசன், மூணாவது சிலாத்தனை கைலாசம்.
நிப்பாட்டி நிப்பாட்டி நிப்பாட்டி.
ரெண்டாவது முருகேசன், மூணாவது சிலாத்தனை கைலாசம். நாலாவது பரிசுக்கு போட்டி. தள்ளிக்க மாடு சேர்ந்து வருது. நாலாவது மாட்டுக்கு தள்ளியா.